அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் Nellai Anbudan Ananthi. காற்றின் கால் தடங்கள் தன்முனை கவிதை தொகுப்பு நூலில் அடுத்த கவிஞர் சோ. உமாபதி அவர்கள், ஆதியூர், திருப்பூர் மாவட்டத்திலிருந்து. கணித பட்டதாரி ஆசிரியர் இவர். அறம் விருது, தேடல் அறக்கட்டளை விருது போன்ற விருதை பெற்றவர். பேரின்ப வாழ்வு என்ற கவிதை நூலை வெளியிட்டிருக்கிறார். ஆசிரிய பணியில் நல்லாசிரியர் சுடரொளி விருதை பெற்றவர். இவருடைய கவிதையிலிருந்து ஒன்று உங்களுக்காக. அம்மனோ கருவறையில், அன்னைக்குள் கருவறை, கருவறையை சுமப்பதால் அம்மனுக்கும் அன்னையே. ரொம்ப அழகாக ஒரு வார்த்தை விளையாட்டு மாதிரி எழுதியிருக்கிறாரு. ஒரு தெய்வம் குடியிருக்கக்கூடிய இடத்த கருவறைன்னு சொல்கிறோம். அந்த கருவறை ஒரு குழந்தையை சுமக்கக்கூடிய அன்னைக்குள் இருக்கிறது. அந்த கருவறையையே சுமக்கக்கூடியதால் அந்த கடவுளுக்கும் தாயானவள் அன்னையாக மாறுகிறாள். தாய்மை அடைந்தவள், ஒரு குழந்தையை சுமக்கக்கூடியவள் அன்னையாக மாறுகிறாள்னு ரொம்ப அழகாக ஒரு கவிதையை கொடுத்திருக்கிறாங்க. கவிஞருக்கு வாழ்த்துக்கள். நன்றி.